சித்தப்பா கீத்து முடையிறாங்க. இந்த விவசாய வேலையெல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வோம். நேற்று தான் விர முகூர்த்தம் பண்ணோம். அது விவசாய வேலை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும். கீத்து முடைஞ்சிட்டு இருக்காங்க சித்தப்பா. சித்தப்பா, அந்த வருட பண்டம் பற்றி நேற்று ஏதோ சொன்னீங்களா, அது என்னது?
ஒரு விவசாயிக்கு வருஷ பண்டங்கிறது வந்து மிக முக்கியம்.
ஆ
அதாவது எளிமையான நேரத்தில் வந்து கத்திரி வத்த, கொத்தரம் வத்த, மிளகாய் வத்தல்,
ஆ
மாங்காய் வெட்டி போடணும், மிளகாயை வாங்கி சே சேர்த்து வச்சுக்கணும், காஞ்ச மிளகாயை அது கடை கடைக்கு புளி அரிஞ்சு வச்சுக்கணும்.
ஆ காஞ்ச மிளகாயை வாங்கி, ஆ புளி, ஆ எள் எள் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும்.
இதெல்லாம் வருஷ பண்டம்னு பேர். அதுக்கு எள் அரைச்சி எடுத்து வைக்கணும். மல்லாட்டை போட்டால் பறித்து எடுத்து வச்சுக்கலாம்.
நெல் தான் வருஷ கணக்கில் நம்மகிட்ட வச்சுப்போம் பத்தாயிரத்தில்.
நம்ம அன்றாடம் காசியை தேடி போய் கடையில் வாங்க முடியாது.
ஆ தற்சார்பாக நம்மளை நம்பி நம்மளை நாமே நம்பி வாழ்ந்த காலம்.
அதனால் ஆமாம், திடீர்னு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம்னா ஏதோ அப்படியே டக்கு டக்குன்னு குழம்பு வச்சுன்னு சோறு ஆக்கிடணும். அது எல்லாம் வீட்டில் தக்க வச்சுக்கிறத வருஷ பண்டம்ங்கிறத சேர்த்து வைக்கணும்.
ஆமாம், கடைக்கு போகிறதில்ல. இப்போ துவரம்பருப்புக்கு பதில் கூட
வயலில் வர பயிர் ஆ ஆ ஆ அது கே கேரளாவில்
பயிறு தானே சாம்பாருக்கு போடுவாங்க. அப்போ சுயமாக தற்சார்பாக வாழ்ந்த வரைக்கும் கவலை இல்லை, நோயும் இல்லை.
நோயும் இல்லை.
ஆ.
ஆ.